Hello friends, welcome to J S JEGA world. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, ஒரு டென் மினிட்ஸில் வந்து ரெடி பண்ணக்கூடிய ஒரு breakfast தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்னதுன்னு பார்த்தீங்கன்னா oottapam. அந்த oottapam வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்காக பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கப்புக்கு வந்து ஒன்றரை கப் பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி தெளித்து அதை வந்து நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். அந்த உப்பு வந்து மாவில் எல்லாம் படும்படியாக நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்ச அப்புறமா எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு முட்டையை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். oottapam பண்ணுறதுக்கு இம்பார்ட்டன்ட் இந்த முட்டை தான். அந்த முட்டையை வந்து ஆட் பண்ணி அதையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவைக்கு ஏற்றவாறு வந்து தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நாம் வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ரொம்ப தண்ணியாக வந்து அதை மாவு வந்து பிசையக்கூடாது. ஓரளவு இந்த மாதிரி திக்னஸ்க்கு ஏற்றவாறு நம்ம பிசைஞ்சு அப்படியே நம்ம வந்து அதை வந்து கொஞ்சம் ஊற விட்டுறலாம். அது வந்து ஊறக்கூடிய நேரத்தில் வந்து இந்த ஓட்டடை oottapam பண்ணக்கூடிய கல்லை வந்து நாம் வந்து சரி செய்துக்கலாம். நல்லா அதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுப்பில் வந்து அதை வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா இந்த மாவை வந்து எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அதில் வந்து தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டு நாம் வந்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி திக்னஸ்க்கு ஏற்றவாறு நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம ஆப்பெல்லாம் ரெடி பண்ணும்போது பண்ணுவோம்ல அந்த மாதிரி. ஸோ இப்போ வந்து கல்லும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஆப்பத்தை விட்டுக்க வேண்டியதான். ஆப்பத்தை மாவை வந்து நம்ம ஆப்ப ஷேப்புக்கு வந்து விட்டுட்டு மூடி போட்டு நம்ம வந்து ரெடி பண்ணோன்னா நம்மளுக்கு சுவையான oottapam வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப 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 சிம்பிள் தான். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஓட்டப்பத்து கூட நம்ம வந்து சிக்கன் கிரேவியோ மட்டன் கிரேவியோ வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.